அளவில் சமுதாயத்தினுடைய அடிப்படை நல்ல மனிதர்கள் அங்கே எடுக்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளை தங்களுடைய பிரச்சனையாக பார்த்து கொள்வார்கள் என்பது நம்முடைய நோக்கம் அது விவசாயத்தில் இருக்கலாம் கல்வியில் இருக்கலாம் பொருள் இல்லாதவர்களுக்கு பொருள் கொடுப்பதும் இருக்கலாம் இது எல்லாம் கூட ஒரு அடிப்படை மாற்றமாக செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்கின்றதுக்காக இந்த அறக்கட்டளை ஆரம்பித்து அரவக்குறிச்சியில் அதன் பிறகு கிளை அமைப்பாக தென்னிலை கரூர் அதன் பிறகு பரமத்தி வேலூர் ராசிபுரம் தாராபுரம் இன்று நம்முடைய பல்லடத்தில் வீத லீடர் சரக்கட்டளை உதயமாக இருக்கு நம்முடைய ஐயாங்க இருக்கிறாங்க வள்ளுவர் ஆர்ட்ஸ் காலேஜினுடைய ஐயாங்க இருக்கிறாங்க அவருடைய கல்லூரியில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்து வைப்போம் நம்முடைய நோக்கம் வேகமாக ஒரு இடத்திற்கு செல்வதை விட ஒரு பகுதியிலிருந்து மக்களை ஒருங்கிணைத்து அந்த பகுதியில் ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்திய பிறகு அடுத்த ஒரு பகுதிக்கு செல்ல வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கின்றோம் அதனால்தான் ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு ஐந்தாவது அலுவலகத்தில் எடுத்து வைக்கின்றோம் மிக வேகமாக நாம் செல்லக்கூடாது ஒரு பத்து அலுவலகம் ஐம்பது அலுவலகம் என்று சொல்வதை விட அது ஒன்று இரண்டாக இருந்தாலும் கூட அடிப்படையில் ஒரு மாற்றம் நடந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் குறிப்பாக இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருமே இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதத்திலிருந்து நம்மோடு பயணம் செய்யக்கூடிய அன்பு என்றும் அவர்கள் எல்லாம் ஒரு ஒரு அலுவலகத்தினுடைய பொறுப்பாளர்களாக ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம்னுடைய பொறுப்பாளர்களாக சில பேர் முழுமையான வாலண்டியர்ஸ் அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் கூட வீத அறக்கட்டளைக்கு நேரம் கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய நண்பர்கள் பகுதி நேரம் கொடுக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த அறக்கட்டளையை இந்த அளவு கொண்டு வந்திருக்கிறார் இந்த அறக்கட்டளை கொஞ்சம் வித்தியாசமான அறக்கட்டளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ அறக்கட்டளைக்கு பார்க்கும் பொழுது கொஞ்சம் வித்தியாசம் குறிப்பாக யாருடைய புகைப்படமும் இருக்காது ஆரம்பிக்கப்பட்ட நான் எல்லோரும் இருந்தாலும் கூட முதன்மை சேவகன் என்கின்ற ஒரு பட்டம் மட்டும் எனக்கு இருக்கு ஆனால் ஆரம்பித்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து ஆரம்பித்திருக்கின்றோம் அதுவும் குறிப்பாக இந்த அறக்கட்டளையினுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய டாக்டர் பிரபாகர் அவர்கள் நாங்கள் இருவரும் எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது ஒன்றாக படித்தோம் அதன் பிறகு அவர் மருத்துவம் படித்து டாக்டர் ஆயிட்டாங்க கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்தாங்க டாக்டராக இருந்தாங்க அவரும் முழு நேரமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இங்கே வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இன்றைக்கி ஃபுல் டைம் வாலண்டியராக அவர் இன்றைக்கி வந்து சிஇஓ ஆஃப் த ஃபவுண்டேஷனாக இருக்கிறார் அதே போல் இருக்கக்கூடிய நம்ம அன்பு தம்பிகள் ஒரு தம்பி பேசினார் பாஸ்கர் பேசினார் அவரோடு இருக்கக்கூடிய அன்பு தம்பிகள் எல்லோரும் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை நான்காண்டு காலமாக இதை அர்ப்பணித்து முழுநேர பணியாக செய்கிறாங்க இந்த திருவிழாக்கள் டிஷர்ட் போட்டிருக்காங்க வாலண்டியர்ஸ் நம்முடைய அன்பு தம்பிகள் எல்லாம் சகோதரிகள் இருக்கிறாங்க அவர்களும் வேறு வேறு வேலை செய்தாலும் கூட ஐடி கம்பெனி இன்ஜினியராக இருப்பாங்க வேறு ஏதாச்சும் தொழில் பண்ணுவாங்க விவசாயம் பண்ணுவாங்க அவர்களும் பகுதி நேரத்தை இதற்கு ஒதுக்குறாங்க வேற வேறு வேறு ஒரு நிகழ்ச்சிக்காக அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்வது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்தியா நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒற்றை எண்ணம் படைத்த அடிப்படையிலே மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்கள் அடிப்படையிலே உருவாக்க வேண்டும் அது நம்முடைய கடமையாக கருதுகின்றோம் குறிப்பாக என்னை போன்றவர்களுக்கு வாழ்க்கை நிறைய கொடுத்திருக்குதுங்க அனுபவத்தை கொடுத்திருக்கு ஒரு காவல்துறை அதிகாரியாக இந்தியா பல பகுதிகளுக்கு சென்று படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு அதே போல பெரிய ஒரு அரசியல் இயக்கத்தில் ஒரு தொண்டனாக அங்கே கருக்கக்கூடிய அனுபவம் இதையெல்லாம் பயன்படுத்தி நாமும் ஒரு நான்கு நண்பர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து அதே போல இங்க இருக்கக்கூடிய மருத்துவர் டாக்டர் பிரபாகநாத் இருக்கட்டும் இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தர்களும் கூட அவர்கள் அனுபவத்தை சமுதாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அறக்கட்டையில் எல்லோரும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார் பாஸ்கர் அவங்க பேசும்போது சொன்னாங்க அடிக்கடி நீங்க வரணும் அப்படி ஒரு விஷயத்தில் நான் மிக மிக தெளிவாக இருக்கின்றேன் அரசியல நான் முழு நேரமாக அறக்கட்டளை ஆரம்பித்து ஒன்பது மாதங்கள் கழித்து நான் ஒரு முழு முழு நேர அரசியல்வாதியாக இன்று மாறியிருக்கின்றேன் இதிலும் கூட பணி அதிகமான பணி கடுமையான பணி எல்லா இடத்துக்கும் போகணும் பார்க்கணும் அதே நேரத்தில் நான் அடிக்கடி இங்கே வரும் பொழுது என்னால் இந்த அறக்கட்டையினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தளர்ச்சி ஏற்படுமோ என்கின்ற ஐயத்தில் வெளியே இருந்து இதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக எப்போது தேவைப்படுமோ பின்னால் இருந்து இயக்கக்கூடிய ஒரு இயக்கனாக மட்டும் என்னை மாற்றிக்கொண்டிருக்கின்றேன் காரணம் ஒரு செடி நட்டு வச்ச பிறகுங்க ஒரு சின்ன ஒரு சீடு போரடை ஒரு சின்ன ஒரு விதையை போட்ட பிறகு தினமும் குளிய பறிச்சு பறிச்சு விதை வளர்ந்து விட்டதா வளர்ந்து விட்டதான்னு பார்த்தீங்கன்னா விதை வளராது ஒரு விதை போட்ட பிறகு பொறுமையோடு சில மாதங்கள் சில வருடங்கள் காத்திருக்க வேண்டும் அந்த விதை கொஞ்சமாக துளிர் விட்டு ஒரு சின்ன பச்சை மேலே எழுந்திரிச்சு அதன் பிறகு இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து ஒரு சின்ன ஒரு செடியாக வந்து மரமாக மாறும் ஆனால் ஒரு தலைவனாக ஒருவர் தலைவியாக உருவாக வேண்டும் சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்றால் பொறுமையாக சில விஷயங்களை அடிப்படையில் இருந்து அவர்கள் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் தவறுகள் செய்யலாம் சரியா பண்ணலாம் அப்ப அவங்களா தவறு பண்ணி அவங்களா சரியா பண்ணி பண்ணும் மட்டும்தான் அவர்களுக்கு தலைமை பண்பு கிடைக்கும் உதாரணத்துக்கு நான் ஒன்பதே வருடம் காவல்துறையில் இருந்திருக்கிறேன் எத்தனையோ தவறுகள் செஞ்சிருக்கிறோம் நல்லது பண்ணியிருக்கிறோம் நிறைய கத்திருக்கோம் அது நம்ம இன்னைக்கு இந்த பொறுப்பு கொண்டு வந்து அமர்த்தி அதுபோல் என்னுடைய எண்ணம் இந்த அறக்கட்டையில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் எல்லோரும் ஒன்று அவர்கள் சேவை செய்வதற்கு அந்த அறக்கட்டளை ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது இரண்டாவது அவர்களுடைய தலைமை பண்பை கூர்மை தீட்டுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த அறக்கட்டளை இயங்க இரண்டு வேலையும் நடக்கணும் தலைவர்களை உருவாக்கணும் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சமுதாய சேவை எண்ணத்தை அறக்கட்டளை மூலமாக நிறைவேற்ற வேண்டும் ஆனால் அடிக்கடி நான் வந்து போவது அவர்கள் தலைவர்களாக வருவதற்கு அது தடையாக இருக்கும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அலுவலக திறப்பு விழாவாக இருக்கட்டும் வருடாந்திர விழாவாக இருக்கட்டும் இரண்டு விழாவிற்கு மட்டும் நான் இங்கே தலைமை ஒரு பொறுப்பாளராக தலைமை சேவகனாக வருகின்றேன் உச்ச நேரத்தில் அவர்கள் பொறுப்பெடுத்து இதை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தில் தான் வீத லீடர்ஸ் என்கின்ற பெயர் அந்த அறக்கட்டளைக்கு இருக்கு நாம் எல்லோரும் தலைவர்கள் என்கின்ற பெயர் இருக்கு ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது வருகின்ற காலத்தில் இதிலிருந்து வரக்கூடிய மனிதர்கள் அவர்களுக்கு இதில் ஒரு நிம்மதி கிடைக்கணும் ஒரு ஆனந்தம் கிடைக்கணும் மக்களுக்கு சேவை செய்வதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கணும் அதற்கு நிச்சயமாக வீத லீடர்ஸ் அமைப்பு அவர்களோடு இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் முழு நேர பணியாளராக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி என்னுடைய கடமை காரணம் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு இயக்கத்திற்காக அர்ப்பணித்து அந்த இயக்கத்தினுடைய ஆரம்ப கால வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன் கடந்த நான்கு ஆண்டுகளாக இதில் கொடுக்கக்கூடிய சம்பளம் குறைவு எல்லாம் கூட ரொம்ப சிக்கனமாக இந்த அறக்கட்டளை நடக்கும் ஒரு பெரிய ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி ஒரு பெரிய ஒரு என்ஜிஓ மாதிரி இல்லாமல் ஒரு சிறிய அமைப்பாக அந்த பகுதியில் இயங்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருக்கிறதுனால எல்லோரும் ஒரு பேக்கெட் எடுத்து வேறு வேலை செய்தாலும் கூட விட்டு இங்கே வந்து பணி செய்து கொண்டிருக்கின்றார் என்னை பொறுத்தவரை அவர்கள் தான் இன்றைக்கி ஹீரோவாக நான் பார்க்கறேன் ஆனால் அந்த வேலையை செய்யணும்னு நினைச்சுருக்கிறவங்க தன்னை அர்ப்பணிக்கிறவங்க பாஸ்கர் போன்றவங்கெல்லாம் ஒரு செய்தி வாசிப்பாளராக தொலைக்காட்சியெல்லாம் பணியாற்றி விட்டு இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதத்திலிருந்து முழுநேரமாக அளவுக்குறிச்சியில் மூட இருக்கிறார் அது டாக்டர் பிரபால்லாம் மருத்துவராக எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம் எவ்வளவோ ஒரு தனியார் மருத்துவமனை பண்ணலாம் நிறையா சம்பாதிக்கலாம் அவருடைய தந்தையும் கூட இதே போல அந்த பகுதியில் ஒரு பெரிய ஒரு சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு மனிதர் நாங்கள் இருவரும் நண்பர்களாக இருந்தாலும் ஒன்றாக படித்திருந்தாலும் கூட அதை தாண்டி தன்னுடைய பொறுப்பை எல்லாம் விட்டுவிட்டு அறக்கட்டளைக்கு முழுமையாக என்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றேன் என்று வந்திருந்தால் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மனம் இருக்கு வேண்டும் என்ற்காக அன்பு சகோதரர் டாக்டர் பிரபா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் நிச்சயமாக இந்த அறக்கட்டளை வளரும் இதில் எந்தவித அரசியலும் கலக்காமல் அறக்கட்டளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் அதனால தான் அந்த அற அறக்கட்டளில் பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லோருமே முழு நேர பணியாளர்களாக பொறுப்பில் இருப்பவர்கள் எந்த ஒரு அரசியல் இயக்கத்திலும் இருக்கக்கூடாது என்பது நம்முடைய அறக்கட்டையினுடைய அடிப்படை கொள்கை எந்த ஒரு அரசியல் கட்சியில் இருப்பவர்களும் கூட அறக்கட்டையினுடைய நேர பொறுப்பில் இருந்து அறக்கட்டளை நடத்தக்கூடாது அப்போ தான் நம்ம அறக்கட்டளை மீது நம்பிக்கை வரும் மாட்டு சித்தாந்தம் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட ஒரு சேவை செய்வதற்கு நம்முடைய அறக்கட்டளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அதனால தான் பெருசாக பார்த்தீங்கன்னா நானும் அந்த அறக்கட்டளை எங்கேயும் கூட பேச மாட்டேன் அதாக வளரணும் அந்த சின்ன ஒரு செடியாக வளர்ந்து மரமாக வளர வேண்டும் பொறுமையாக வளர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் அப்படி வளர்ந்து விட்டால் அது நிலைத்திருக்கும் ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் நிலைத்திருக்கும் ஒரு பெரிய ஒரு சூறாவளி புயல் காற்று வந்தாலும் கூட அந்த மரம் சாயாது என்கின்ற ஒரே காரணம் ஆர்கானிக் வே ஆஃப் க்ரோத் அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை அதே போல் நம்மோடு மேடையில் இருக்கக்கூடிய அன்பு தலைவர்கள் எல்லோரும் தன்னலன் பார்க்காது பொதுநலனுக்காக சேவை செய்யக்கூடிய மூன்று அற்புதமான மனிதர்களை மேடையின் மீது கொண்டு வந்திருக்கின்றார்கள் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய செயலராக இருக்கக்கூடியவர்கள் வனம் இந்தியாவிற்கு அறிமுகமே தேவையில்லை நம்ம பகுதியில் இருந்தாலும் கூட இன்னைக்கு கவர்னருடைய அலுவலகம் முதலமைச்சருடைய அலுவலகம் தமிழகம் முழுவதுமே வனம் ஃபவுண்டேஷனுடைய வேலையை ஆர்வமாக எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் காரணம் ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா எத்தனையோ பேர் பசுமையாக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட பவுனான் ஃபவுண்டேஷனை பொறுத்தவரை ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவாக அதை கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லோரும் சமுதாயத்தில் பெரிய மனிதர்கள் தங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கு விட்டு விட்டுவிட்டு வனம் இந்தியா பவுண்டேஷனுக்கு நிறைய நேரத்தை கொடுக்கிறார் பெரிய தொழிலாளர்களாக இருந்தாலும் கூட நிறைய நேரத்தை சார்பாக எங்களோட மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் சுந்தரராஜன் அவர்கள் சை சுந்தரராஜன் அவர்கள் செயலராக இருப்பவர்களுக்கு எங்களுடைய அன்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் அந்த நீரா பகுதியினுடைய அற்புதமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க நீராவை பதப்படுத்தி அது குறிப்பாக கெட்டு போகாமல் எக்ஸ்போர்ட் வரை கொண்டு போறாங்க இது வருகின்ற காலத்தில் ஒரு பெரிய ஒரு சமுதாய புரட்சி விவசாய புரட்சி இந்த நீரா ஏற்படுத்தும் அதை கடுமையாக எல்லோரும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் நாங்களும் அவர்களோடு இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையும் அளித்து ஆர்ட் ஆஃப் லிவிங் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவருடைய அமைப்பின் சார்பாக தமிழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரி பிரியா மேனன் அவங்க வந்திருக்கிறாங்க குருஜியினுடைய கடந்த முறை நான் குருஜியை சந்தித்த பொழுது ரொம்ப ஆதரங்கத்தோடு என்னிடம் கோயம்புத்தூரில் பேசினாங்க ஏன்னா டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸா இருக்கும் பொழுது குருஜியினுடைய ஆர்ட் ஆஃப் லிவிங் நான் தான் போலீஸ் டிப்டி கமிஷனாக இருந்தேன் ஆனால் அடிக்கடி குருஜியை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு நிறைய பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு ஆனால் குருஜி சமீபத்தில் சி சி ரவிசங்கர் அவருடைய ஆதங்கம் வந்து குறிப்பாக தமிழகத்தில் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கப்பட வேண்டும் குழந்தைகள்கிட்ட அடிப்படை வேலையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது குருஜி கடைசியாக நம்மிடம் தெரிவித்திருந்தாங்க இன்னைக்கு நீங்களும் நம்மோடு இணைகின்றீர்கள் வருகின்ற காலத்தில் உயிரிழ சமைப்பதன் மூலமாக இன்னும் அடிப்படையாக செல்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு லிவிங் வரும்பொழுதே ஒரு பெரிய ஒரு வாலண்டியர் நெட்ரோட வர்றீங்க லட்சக்கணக்கான வாலண்டியர் இருக்கிறாங்க பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறாங்க எல்லா வாலண்டியர் இணையும் பொழுது ஒரு பெரிய பலமாக நம்மால் அடிப்படையில் வேலை செய்ய முடியும் மன்னால் அக்கா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஈகே இறக்கப்பட்ட நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திகேயன் அவர்கள் அறிமுகத்தை நாம் எல்லோருமே கேட்டோம் பருக்கை சாப்பாடு இல்லாம யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க ஐயாவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த வீத லீடர் ஃபவுண்டேஷன் பன்னிடம் என்னுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அக்கா ஜெயப்பிரபா அவர்கள் இன்னைக்கு வந்து முழுமையாக இறங்கி இறங்கியிருக்கிறாங்க ஆனால் எல்லா இடத்திலும் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த ஃபவுண்டேஷனை ஒருத்தர் ஆங்கர் பண்ணணும் இந்த ஃபவுண்டேஷனை ஒருத்தர் ஆங்கர் பண்ணி கிட்ட அந்த ஃபவுண்டேஷன் இருக்கும் பொழுது இது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய ஆசை இதுவரைக்கும் அது ராசிபுரமாக இருக்கலாம் அது பரமதி வேலூராக இருக்கலாம் அது தாராபுரமாக இருக்கலாம் யாரை லோக்கலில் ஆங்கர் பண்ணி வைக்கிறாங்களோ எல்லாம் அந்த ஃபவுண்டேஷன் மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சுருக்கிறாங்க அதனால் இங்கே உங்கள் மூலமாக நம்முடைய தன்னார்வ குழு மூலமாக நிறைய நல்லது நடக்கும் என்பது என்னுடைய அன்பான ஒரு ஒரு எண்ணம் அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது அடுத்து இதனுடைய இணை பொறுப்பாளர் டெப்டி கோஆர்டினேட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அத்தாக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய இன்வைட்டட் கெஸ்ட் எல்லாருமே தமிழகத்தினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறாங்க அவர்களும் கூட நேற்று நேற்று ஒரு சாஃப்ட் லான்ச் நல்ல நாளாக பார்த்து பௌர்ணமி அணிக்கு ஒரு சாஃப்ட் லான்ச் பண்ணாங்க அதுக்கும் வந்திருக்கிறீங்க இன்னைக்கு பப்ளிக் லான்ச் இதற்கும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களும் வந்திருக்கிறாங்க எல்லா நம்முடைய அன்பு விருந்தினர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஒரு இரண்டு விஷயத்தை மட்டும் அடிப்படையாக ஒரு ஐந்து நிமிடத்திலே பேசி முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு இருக்க பிரச்சனை இல்லைங்க இருபது ஆண்டுகள் கழித்து தெரியக்கூடிய பிரச்சனை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அரசியல் கட்சிகளாக மனிதர்களாக நாம் செய்யக்கூடிய தவறு இன்னைக்கு பிரச்சனை அட்ரஸ் பண்ண போவோம் ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அதை கவர்மெண்ட் லெவலில் தான் சால்வ் பண்ண முடியுங்க ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆன பிறகு ஒரு சாதாரண மனிதர்கள் ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணணும் ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து பெரிய பிரச்சனையாக இது வரும் என்பதை இன்னைக்கு இன்னைக்கு பிரச்சனையாக கேட்டீங்கன்னா தண்ணீர் விவசாய மேம்பாடு நீர் மேலாண்மை இந்த மூன்றும் தான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பிரச்சனையாக நான் சொல்வேன் ஆனால் இன்னைக்கு அது மேனிஃபெஸ்டோ ஆகல வெளியே தெரியல இருபது ஆண்டுகள் கழித்து தமிழகத்தில் எல்லோரும் தினமும் காலையிலிருந்து இரவு வரை பத்து முறையாவது தண்ணீரை பற்றி நீர் மேலாண்மையை பற்றி விவசாயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் அதை இன்னையிலிருந்து நம்முடைய வீதியிட சமைப்பு களத்தில் இறங்கி அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அதை நம்ம செய்யணும் இதற்காக நீ சொல்றேன் அப்படின்னாங்க மூன்று காரணங்களுக்காக இதை சொல்றாங்க கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு தன்னுடைய முதலமைச்சர் பொறுப்பை துறக்கும் பொழுது தமிழகம் எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியல இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறுபது ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கும் இன்னைக்கும் இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் விவசாய நிலப்பரப்பு குறைந்திருக்கிறது அதாவது காமராஜர் ஐயா காலத்தில் எவ்வளவு இருந்துச்சுனாங்க இன்னைக்கு இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு அறுபது லட்சம் ஹெக்டர் இருந்தது இன்றைக்கு வந்து நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர் இருக்கு அப்போ இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு ஆனால் மக்கள் தொகை கிட்டத்தட்ட டபுள் ட்ரிபிள் ஆகிருக்கும் எட்டரை கோடி மக்கள் இருக்கலாம் இது முதல் பிரச்சனை தமிழகத்தில் நம்மால் விவசாயம் செய்யக்கூடிய நிலப்பரப்பை அதிகரிக்க முடியவில்லை குறைய ஆரம்பிச்சிருக்கு இரண்டாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் ரேகையும் கிடையாது எல்லா தண்ணியும் வெளி மாநிலத்திலிருந்து வருது முல்லைப்பெரியார் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மதுரை சைடு போயிடும் காவேரி தாய் கர்நாடகாவில் உற்பத்தி ஆகி வரும்பொழுது பெரும் பகுதி அவங்க போகிறாங்க கிருஷ்ணா தண்ணி வரும்பொழுது சென்னை பக்கத்தில் கிருஷ்ணா உள்ளே வர்றாங்க இன்றைக்கி தமிழகத்தில் நமக்குள்ளே உற்பத்தி ஆகக்கூடிய பெரிய நதிகள் அந்த நதி வந்து ஒரு எட்டரை டிஎம்சி பத்து டிஎம்சி பதினைந்து டிஎம்சி கொடுக்கக்கூடிய நதி நம்மகிட்ட ஒன்று கூட கிடையாது ஸோ பின்னின் சிலர் ரிவர்ஸ் நம்மக்கிட்ட கிடையாது இன்றைக்கி நீங்கள் தாமிரபரணி எடுத்துக்கிட்டால் கூட ஒருங்கிணைந்து பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் உற்பத்தியாகி ஒருங்கிணைந்த பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் முடியக்கூடிய ஒரு நதி தாமிரபரன் நம்முடைய கொங்கு மண்டலத்தினுடைய பல ஆண்டு காலம் ஜீவநதியாக இருந்த நம்முடைய நதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதை பத்தி நம்ம எல்லாரும் பேசணும் நிறைய ஆண்டு தான் மத்திய அரசு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்க இன்னைக்கு அந்த தண்ணீர் அப்படிங்கிறதே காணாம போகுது வருடத்திற்கு ஒரு மாதம் மட்டும்தான் வரும் அளவுக்கு கொங்கு மண்டலத்தினுடைய ஜீவநதிகள் இருக்கு கிளை நதிகளை பத்தி நீங்க பேசவே வேண்டாம் அந்த கிளை நதிகள் கிடையாது இப்படி இருக்கும் பொழுது இருபது ஆண்டுகள் கழித்து என்ன ஆகும் நீ ஒரு நிமிஷம் நினைச்சுப்பாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை இருபத்தி நான்கு லட்சம் லிட்டர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் இல்லை அப்படி இருக்கும் பொழுது இருபது ஆண்டுகள் கழித்து என்ன நடக்கும் என்பதை நிட்டி ஆயோக் ஒரு அறிக்கையாக கொடுத்திருக்கிறார் இன்னைக்கு சராசரியாக ஒரு மனிதன் ஒரு வருடத்திற்கு தண்ணீர் எவ்வளவு தண்ணீர் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கியூப் தண்ணீர் இருக்கும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கியூப் ஒரு பெரிய ஆயிரம் மீட்டர் ஆயிரம் மீட்டர் டெப்த் ஆயிரம் மீட்டர் ஒரு பெரிய ஒரு குளம் வெட்டிடுங்க அதுக்குள்ள நீங்க நப்பற தண்ணி ஒரு வருஷத்துக்கு ஒரு தேவையான தண்ணியா இருக்கும் ஆயிரம் மீட்டர் ஆயிரம் மீட்டர் டெப்த் ஆயிரம் மீட்டர் தௌசண்ட் மீட்டர் கியூப் இது தாடாத்தியா நாம இருக்கலாம் ரொம்ப ஒரு மாதிரி பஞ்சத்துல கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐநூறு மீட்டர் கியூப் வேணும் ஐநூறு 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 அதாவது நீங்க குடிக்கிற தண்ணியா இருக்கலாம் குடிக்கிற தண்ணியா இருக்கலாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணியா இருக்கலாம் உங்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய விவசாய பொருள் உருவாகக்கூடிய தண்ணியா இருக்கணும் எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிட்டி ஆயோக் சொல்றாங்க இந்தியாவில் எந்த பகுதி ரெட் டாட் ஐநூறு மீட்டர் கியூப் கூட குறைவாக தண்ணி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஆந்திரா இருக்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த ரெட் டாட் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்துருக்காங்க தமிழகத்தில் கோயம்புத்தூர் தேனி மாவட்டத்தை தவிர எல்லா மாவட்டமும் ரெட் டாட்ல இருக்கும் கோயம்புத்தூர் தேனியை தவிர அனைத்து மாவட்டமும் ரெட் டாட்ல இருக்கும் அதாவது ஐநூறு மீட்டர் கியூப்பை விட குறைவாக தண்ணி இருக்கும் அதனால் நான் சொல்வதே ஒரு சிந்தனையாக ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்க நம்முடைய வருங்கால தலைமுறைக்கு நாம் என்ன கொடுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா தண்ணீரை நாம் முறைப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது அதுக்கு மரம் வைக்கிறோம் அதற்கு மரம் நடுறோம் வாட்டர் ரீட்டெயின் பண்ணணும் வாட்டர் டேபிளை உயர்த்தணும் ஏன்னா எல்லா தண்ணீரையும் நம்மளால் சேமிக்க முடியாதுங்க ஆனால் வருகின்ற தண்ணீரை இப்போ ஆற்றில் எப்படி தொடர்ந்து தண்ணி வருது பாருங்கள் அருகும் போல் மழை வந்த பிறகு தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்கணும் காவேரியினுடைய பகுதிக்கு போனீங்கன்னா அந்த புல் வந்து தொண்ணூறு நாள் தண்ணியை வெளியிட்டுட்டே இருக்கணும் நைன்டி டேஸ் ஒரு புல்லிலிருந்து தண்ணி வெளியே வரும் ட்ராப் டிராப்பாக மைக்ரோ ட்ராப் அந்த ஆயிரம் கோடிக்கணக்கான பொருட்கள் அங்கே இருக்கும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் ஆற்றில் வரக்கூடிய தண்ணீராக இருக்கும் நிறைய பேர் யோசிப்பீங்க அது எப்படி ஆற்றுல தண்ணி வந்துகிட்டே இருக்கும் ஒரு மழை பெய்திருச்சு ஆற்றுல தொடர்ந்து தண்ணி வருது அங்கே இருக்கக்கூடிய ஒரு புல் ஒரு க மழை தண்ணீரை சேமித்து வைத்தால் தொண்ணூறு நாட்கள் அந்த புல் வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரோட்ரா ரிலீஸ் பண்ணுது அது ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது அப்படி ஆறு வர்ற பகுதியிலேயே பச்சை கிடையாது ஆறு வரக்கூடிய பகுதியில் மரம் கிடையாது ஆறு வரக்கூடிய பகுதியில் புள்ளையெல்லாம் எடுத்தாச்சு அப்படி இருக்கும் பொழுது தண்ணீரை ரீட்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு அதனால தான் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் போன்றவர்கள் இதில் இறங்கி இருக்கிறார் அதனால் இன்று இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் பல்லிடத்தில் இருநூத்தி ஐம்பது மரத்தோடு நாம் ஆரம்பிக்கின்றோம் இது வாட்டர் ரீட்டைனிங் கெப்பாசிட்டியை கொடுக்கும் இதை நம்முடைய பிரதமர் எப்படி சொல்கிறாங்கன்னா அம்மாவோட பேரில் ஒரு மரத்தை நடுங்க அப்படிங்கிறாங்க அம்மாவோட பேரில் ஒரு நடுங்க ஏன்னா அம்மாவோட பேர் நட்டோம்னா பாதுகாப்புன்னு அர்த்தம் இல்லாட்டி மரத்தை நட்டு வச்சுட்டு அண்ணாமலை கிழங்கு போயிடுவார் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு போயிடுவார் கரூருக்கு போயிடுவார் கோயம்புத்தூருக்கு போயிருவாரு அதுக்கப்புறம் என்ன நடக்கும் எனக்கு தெரியாது பிரதமர் எவ்வளோ விவரமா சொல்றாருங்க அம்மா பேர் நடுங்க அப்படி அம்மா பேர் நட்டா நம்ம என்ன பண்ணுவோம் ஃபோன் பண்ணி கேட்பானே மரம் எப்படினா இருக்கு நான் வரும்போது காட்டுங்க அம்மா மீது இருக்கக்கூடிய ஆர்வம் அந்த மரத்தின் மீது வரும் என்பதற்காக தாயினுடைய பேர்னா மரம் நடுங்க இது நாட்டு மக்களுக்கு சொல்லிக்கலாம் ஒரு கட்சிக்காக சொல்லலை அவர் சார்ந்துள்ள கூடிய கட்சிக்கு சொல்லலை அதனால நீங்கள் எல்லோருமே வீட்டை சுற்றி உங்களுடைய விவசாய நிலத்தினுடைய ஏரி பரப்பாக இருக்கட்டும் எங்கிருந்தாலும் நாட்டு மரங்கள் குறிப்பாக பனமரம் பனைமரத்தில் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு முளைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அதை நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு களத்தில் இறங்கி மரத்தை நடுங்க வாட்டர் டேபிளை உயர்த்த பாருங்க நம்மக்கிட்ட தண்ணி இல்லாத ஒரு மாநிலமாக மாறி இருக்கின்றோம் எல்லாம் கூட அரசியலாக மாற ஆரம்பித்து அதனால் அதனால மரம் இரண்டாவது நீர் மேலாண்மை இன்றைக்கி நீர் மேலாண்மை அது ஒரு அறக்கட்டளையாக செய்வது கஷ்டம் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஆனமழை நல்லாரு திட்டத்தை கொண்டு வரணும் நிறைய விவசாய திட்டத்தை கொண்டு வரணும் நீர் மேலாண்மை உயர்த்தணும் பிஏ சி கனால் எப்படி இருக்குதுன்னு காக்கணும் கடைமடைக்கு தண்ணீரை கொண்டு போகணும் அது ஒரு அறக்கட்டளையாக நாம் வேலை ரொம்ப கஷ்டமாக போயிடும் ஆனால் நீர் மேலாண்மையினுடைய அவேர்னஸ் நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் நீர் மேலாண்மை இதற்காக முக்கியம் விவசாயிகிட்ட குறைவான தண்ணீரில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை நீங்கள் விவசாயம் பண்ணுங்கள் கேஷ் கிராப்பை அதிகமாக போடாதீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தென்னை மரம் வந்துச்சு தென்னை மரம் வந்து வேலை வரலன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போக ஆரம்பிச்சிருக்கோம் பார்க்க இருபது வருஷம் ஃபேஷனில் போகும் அப்புறம் நெடுத்துணி ஆயிரடி போனே பார்க்க விட்டுட்டு அடுத்து போகும் எப்போ நம்முடைய தமிழகத்தினுடைய விவசாயம் பணப்புயிராக மாற ஆரம்பித்ததோ பிரச்சனை ஆரம்பித்துருச்சு ஸோ இதில் நம்ம விவசாய பெருமக்கள்கிட்ட குறிப்பாக மரம் அதில் வரக்கூடிய பழங்கள் இன்னைக்கு வந்து பழங்களை பற்றி பெரிய ஒரு ஒரு மகத்துவம் இல்லாமல் இருக்கு எக்ஸ்போர்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இந்தியா போன ஆண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் டாலருக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் எக்ஸ்போர்ட் வந்திருக்கோம் ஏழுநூறு மில்லியன் டாலர் அது ஐம்பது சதவீதம் இஸ்லாமிய வளைகுடா நாடுகளுக்கு பலம் அனுப்பிச்சிருக்கோம் இங்கே அது மாம்பழமாக இருக்கட்டும் ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் உற்பத்தி செய்ய முடியாது உதாரணத்துக்கு யாராச்சும் வளைகுடா நாடுகளுக்கு போனீங்கன்னா துபாயெல்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அது இருந்து வெஜிடபிள் வரும் அவங்களுக்கு ஒன்றொன்றும் கூட ஏதாச்சும் ஒரு நாட்டிலேருந்து அவங்களுக்கு வரும் தக்காளி எல்லாம் இருந்து வருது இருந்து வருது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துபாய் போன்ற நாடுகள் வேர்டிக்கல் ஃபார்மிங் போக ஆரம்பிக்கிறாங்க ஸோ இந்தியாவுக்கு பெரிய பொட்டன்ஷியல் நாம இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய பழங்களை சரியான முறையில் செய்யும் பொழுது நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதியை நம்ம வந்து ஒரு பெரிய பணத்தை சம்பாதிக்க முடியும் அந்த நாவல் பழத்திலிருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் வேணும் இதை ஒரு அவேர்னஸ் உருவாங்க இதை நோக்கி போங்க அடுத்து ஆர்கானிக் ஃபார்மிங் ஆர்கானிக் ஃபார்மிங்கு எப்படி சர்டிபிகேட் வாங்குறது சோ நீர் மேலாண்மையினுடைய மகத்துவத்தை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் மூன்றாவது தண்ணீரை பத்தி பேசிட்டோம் தான் மனிதனாக எப்படி சேமிக்க வேண்டும் அடுத்து நம்ம நீர் மேலாண்மையை பேசிட்டோம் விவசாயம் செய்வதற்கு நீர் எப்படி காப்பாற்றுறது மூன்றாவது எண்ணெய் பொறுத்தவரை மிக மிக முக்கியமானது ஒரு தனி மனிதன் ஒரு சின்ன குழந்தை தனி மனிதன் சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் கூட அவங்களே இந்த ப்ராஜெக்டுக்கு அம்பாஸ்டர் மாத்துது ஏன்னா எவ்ரிபடி ஷுட்பியர் அம்பாசிடர் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இருக்கிறாங்க சிறு தொழில் இருக்கிறாங்க இவங்க எல்லாம் அப்படிங்கிறத தாண்டி அம்பாஸ்டர் நாம மாறணும் வனம் பார்த்துக்குவாங்க இவங்க பார்த்துக்குவாங்க வனத்துக்குள் திருப்பூர் பார்த்துக்குவாங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுத்துளி பார்த்துக்குவாங்க என்று சொல்வதை விட உங்க குழந்தைய பெருமையா ஒரு அம்பாஸ்டரா மாத்துங்க ட்ரீ அம்பாஸ்டரா மாத்து உங்க குழந்தை ஒரு மரத்தினுடைய பாதுகாவலராக குழந்தைய மாத்து அந்த குழந்தையினுடைய பிறந்த நாள் அந்த குழந்தையினுடைய முக்கியமான நாட்கள் எல்லாம் ஒரு அம்பாஸ்டரா அவேர்னஸ் கிரியேட் பண்ணட்டும் பொதுமக்களோடு வேலை பார்க்கட்டும் அறக்கட்டளையோடு இணையட்டும் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மார்ச் எடுக்கட்டும் அவங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள அந்த மாற்றத்தை கொடுக்கட்டும் ஸோ மூன்றாவது முக்கியமானது நீங்கள் அம்பாஸ்டர்ஸாக உருவாகணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த மூன்றையும் நீங்கள் செய்ய வேண்டும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை அன்றைக்கையே சொன்னது போல இரண்டு பிரச்சனையை பேசுகிறவங்களுடைய சொல்லுது இரண்டாவது பிரச்சனை நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேற்றுமைக்குள் ஒற்றுமை இருந்த காலம் போய் வேற்றுமைகள் அதிகமாகும் அரசியல் கட்சிகள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட சண்டை எடுக்க போகிற மாதிரி தான் இருக்குது ஒரு பக்கம் அரசியல் கட்சிகள் வலிமையாக சண்டை போட ஆரம்பித்து விட்டார்கள் ஏன்னா எல்லாமே ஐடியாலஜிக்கல் பேட்டில் ஆரம்பிச்சு ஜாதி மதம் இதெல்லாம் ஒரு பக்கம் சண்டை வேற்றுமைகள் அதிகமாகவும் ஒற்றுமை குறைவாக இருக்கு இது நேற்று யாரோ ஒருத்தர் கூட சொன்னாங்க இன்னும் முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு கழிச்சு இந்தியாவில் சிவில் வார் வரும் யாரோ சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு எப்படி நம்ம நாட்டுக்கு அப்படி சொல்லலாம் அப்படின்னு இன்னைக்கு இந்த அறக்கட்டளை செய்ய வேண்டிய வேலை வேற்றுமைக்குள்ள ஒரு ஒற்றுமை நாம் ஏற்படுத்தி கொண்டு வர வேண்டும் அது நம்முடைய கையில் இருக்கு எல்லோரையும் ஒருங்கிணைப்பதற்கு இதை பயன்படுத்த வேண்டும் மாற்று சித்தாந்தங்கள் இருக்கட்டும் வேறு வேறு மதத்தில் இருக்கட்டும் வேறு வேறு ஜாதிகளாக இருக்கட்டும் அவர்கள் எல்லாம் ஒரு காமன் பாயிண்ட்டுக்கு நம்ம கொண்டு வரணும் ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் எல்லாரும் காமன் பாயிண்ட் வருவாங்க இருபது ஆண்டுகள் கழித்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய கேப் இன்னும் பெருசாகாம பாத்துக்க வேண்டியது நம்முடைய கடமை நம்ம குழந்தைகள் நம்முடைய பேர குழந்தைகள் வரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் பத்து மடங்கு ஆக்கி வைத்து போயிட்டு இருந்தா நாம் எதுக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற கேள்வியை வந்துடும் ஆனால் இரண்டாவது பிரச்சனை முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு தெரியாதுங்க இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து நம்ம நாட்டுல ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருப்பது சண்டை அதிகமாக போட ஆரம்பித்து விட்டோம் மாநிலங்கள் மாநிலங்கள் சண்டை அரசியல் கட்சிகளுக்குள்ள சண்டை ஜாதிக்குள்ள சண்டை மதத்துக்குள்ள சண்டை அதையெல்லாம் ஒன்றாக கொண்டு வருவதற்கு இந்த அறக்கட்டளைய பயன்படுத்துங்க நிறைய விழாக்களை பண்டிகைகளை கொண்டாடுங்க மக்களை எல்லாம் கொண்டு வாங்க காவல்துறை குறிப்பாக நம்முடைய ஃபயர் சர்வீஸ்மேன் அவர்களுக்கெல்லாம் மரியாதை செய்யுங்க அவர்களுக்கு ஒரு விழா ஆடுங்க டீச்சர்ஸ் நல்ல டீச்சர்ஸ் அவங்கள ஹானர் பண்ணுங்கள் சமுதாயத்தை அடிமட்டத்தில் வேலை செய்யக்கூடியவங்க எந்த பிரதிபலனும் இல்லாதவர்களை இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக ஊக்குவிங்க அவர்கள் மேலே ஒரு நம்பிக்கை ஒரு மரியாதை நம்முடைய மக்களுக்கு வரணும் எப்போ ஒரு சமுதாயத்திற்கு கான்ஸ்டபிள் மீது ஒரு நம்பிக்கை வருதோ அந்த சமுதாயம் முன்னேற ஆரம்பிச்சிருச்சு நான் திரும்ப திரும்ப சொல்றாங்க நான் ஒரு முன்னாள் போலீஸ்காரன் என்பதற்காக நான் சொல்லி இன்னைக்கு உலகத்தில் எங்க போனாலும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபுளுக்கு அடிப்படை மரியாதை இருக்கும் லண்டன் போனீங்கன்னா பாபின்னு சொல்லுவாங்க பாபி பாபி இஸ் ஃப்ரெண்ட்லி யாரும் போலீஸே சொல்ல மாட்டாங்க பாபி இத்தனை ஆண்டு காலமாக லண்டன் போலீஸ் கையில் துப்பாக்கி கூட கிடையாது இப்போ தான் துப்பாக்கி கொடுப்பதால் பேசுகிறார் இவ்வளோ சண்டை நடக்குது லண்டனில் ரயட் நடக்குது யூகேல துப்பாக்கி கொடுக்கலாம் அங்கே போய் ஒரு போலீஸ் கான்ஸ்டபுள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களே இடத்த மட்டும் சொல்வதில்லை முடிச்ச கூட நடந்து வருவாங்க லெஃப்டில் போங்க ரைட்டில் போங்க ஜப்பான் மோஸ்ட் ஆஃப் தி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அமெரிக்கா அந்த பப்ளிக் சர்வீஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க ஏன்னா மக்கள் அவங்கள மதிப்பாங்க மக்கள் அவங்கள டபுள் மரியாதை கொடுப்பாங்க அவங்க ஒரு ஆர்மிக்காரர் ரோட்டில் நடந்து போகிறாங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் அமெரிக்கா நான் பல இடத்துல பார்த்துருக்கேன் நீங்களும் பார்த்துருக்கீங்க எந்திரிச்சு நின்று நீங்கள் அந்த நாட்டுக்காக செய்யக்கூடிய பணிக்காக நான் நன்றி சொல்கிறேன் வாழ்த்துக்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கவுண்ட் நடந்து போவாங்க அதே போல ஒரு யூனிஃபார்ம் ஒருத்தவங்க வந்தாங்கன்னா விமானத்தில் எல்லாமே எந்திரிப்பான் யூஎஸ்எல் நான் பார்த்துருக்கேன் பீப்புள் ஆல் ஸ்டாண்டப் அண்ட் கிளாப் எல்லாரும் அந்த விமானத்தில் இருந்து கை தட்டுவாங்க ஒரு ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸோ ஒரு யூனிஃபார்மில் ஒருத்தர் இடத்துக்கு வர்றாங்கன்னா பீப்புள் கிளாப் அது சமுதாயம் நமக்காக பணி செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை இதிலிருந்து ஆரம்பித்து அடிப்படையில டீச்சர் இவங்க எல்லாருக்குமே நம்ம மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறோம் மரியாதை குறைவாக கொடுக்க ஆரம்பிக்கின்றோம் அதனுடைய வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா இந்த பப்ளிக் சர்வீஸ் இன்னெபிஷியன்சி அதிகமாகுது அதையும் ஒரு இது அரசு செய்ய முடியாதுங்க அரசியல் கட்சிகள் செய்ய முடியாது ஒரு அறக்கட்டளையாக இந்த குணத்தை நம்முடைய குழந்தைகிட்ட ஊக்குவிக்கணும் ஒரு ஆர்மி டே ஒரு போலீஸ் டே ஒரு தாசில்தார் டே அடிப்படை அளவுக்கான ஒரு நாள் நீங்க போய் போலீஸ் போய் பாருங்க ஒரு ஃபயர் சர்வீஸ் போய் பாருங்க ஒரு டீச்சர் என்ன பாருங்கள் அடிப்படையில் வரும் பொழுது வேற்றுமைக்குள்ள ஒற்றுமை அதையும் இரண்டாவதாக நீங்கள் எடுத்து செய்ய வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து இங்கே வந்திருக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்ற காலத்தில் இன்னும் நிறைய அலுவலர்கள் திறக்க வேண்டும் நிறைய மனிதர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் நல்ல ஒரு சமுதாய மாற்றத்திற்காக பாடுபட வேண்டும் அதையெல்லாம் நீங்கள் செவனே செய்ய வேண்டும் என்றும் அன்போடு உங்களுக்கு வலியுறுத்தி வாய்ப்பு கொடுத்த இந்த அறக்கட்டையுடைய சிஓ அன்பு சகோதரம் எல்லா அன்பு தலைவர்களுக்கும் இந்த பல்லடம்